Please subscribe Sadhguru Sai Creations.
ரெண்டு கை அப்படி வச்சுக்கோங்க. கட்டை விரல் தான் ரொம்ப முக்கியம். இப்படி குனிஞ்சிக்கிட்டிங்கனாக்கா லைட்டாக இந்த பள்ளம் இது அமுக்க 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 உங்கள் பெயின் கம்மியாகிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அமுக்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். 1 2 3 4 5 6 7 8. பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா, இந்த பிளட் ஃப்ளோ அழகாக போகும்போது அப்படியே ரிலாக்ஸ் ஆவீங்க. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட ரொம்ப முக்கியமானது. தலைவலி இங்கே வந்து சாதாரண சொல்லுவோம் தலைவலிக்குதுப்பா, ஆனால் அதை அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. தலைவலி அப்படின்னாலே உங்கள் தலையில் உங்கள் பிரெயினில் ஆக்சிஜன் போகலை, அதான் முக்கியமான விஷயம். ஏன் போகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் நரம்புகள் ஒன்று சிங்க் ஆகிருக்கும், இல்லைன்னா முறுக்கே இருக்கும், இல்லைன்னா உள்ள தண்ணி கோத்திருக்கும், இல்லைன்னா டோட்டலாக கேஸில் லாக் ஆகிருக்கும். ஸோ கேஸ்ட்ரிக் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனை அடிக்கடி இருக்கும், ஒத்த தலைவலி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆனால் எனக்கு தலைவலி வந்துடுது. டென்ஷன் ஆனால் ஏன் தலைவலி வருது தெரியுங்களா? பவுலில் இருக்கக்கூடிய கேஸ் நீங்கள் டென்ஷனாக இருக்கும்போது, இப்போ கேணிக்குள்ளே ஒரு தண்ணி இருக்குது, மோட்டர் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பம்ப் பண்ணி இந்த தண்ணியை எப்படி மேலே எடுக்குதோ அதே மாதிரி நமக்குளுடைய எப்போ டென்ஷன் ஆகிறோம், எப்போ ஸ்ட்ரெஸ் ஆகிறோமோ வயிற்றில் இருக்கக்கூடிய கேஸை அழகாக டியூன் பண்ணி பம்ப் பண்ணி அழகாக கொண்டு வந்து இங்கே நிறுத்தும். இங்கே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏப்பமாவோ இல்லாட்டினா வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு மலை துவாரம் வழியாவோ போயிடும். ஆனால் நரம்புகளில் ஏற ஆரம்பிச்சிருச்சுன்னா, அங்கே தான் எங்கேயாவது லாக்கில் இருந்துச்சுனாக்கா நரம்புகளில் ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஊடுருவி போய் நல்லா ஆகும், தலையில் இருக்கும். பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தலையை அப்படி பிடிச்சி வச்ச மாதிரி இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு திடீர் அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்கும், பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு சர்விக்கல் ப்ராப்ளம் வந்துச்சு போல் இருக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னு பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா மயக்கம் போட்டு சில பேர் விழுந்துருவாங்க. காரணம் டோட்டலியாக ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் கட் ஆகிடுச்சுனாலே இந்த தலைவலி வந்துடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே போகும், ரெண்டுமே வலிக்கும். சேர்த்தப்பா தலைவலிக்குதுன்னு இப்படி கை வைப்பாங்க. நல்லா கவனிங்க, தலைவலிக்குன்னா அப்பா தலைவலிக்குது அப்படின்னாக்கா இது கேஸ்னால வருது. தலையை வலிக்குதுன்னு சிங்கிளாக போட்டாங்கன்னா அது ஒத்த தலைவலிக்குள்ளே போகும். அது கேஸ்னால வருது கிடையாது, டென்ஷனால் வருது. ஆக ரெண்டுமே எங்கே போய் காம்பினேட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரெயினில் ஆக்சிஜன் போகலை அப்படிங்கிறது தான் இதோடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒத்த தலைவலி அப்படின்னு பா வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே அது வந்து ஒத்த தலைவலி வந்துடும். ஸோ அதுக்கும் எல்லாமே காம்பினேட் எங்கே கோயின்சிடென்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஆக்சிஜன் போகலைங்கிறது தான் மெயின் காரணம். ஸோ நாள்பட்ட தலைவலி என்ன ஆகுன்னு கேட்டிங்கனாக்கா கொண்டு போய் அங்கே ஸ்டக் பண்ணி அங்கே ரத்த கட்டாவே உருவாக்கிரும், அது டியூமராகவும் மாறும். ஸோ தலைவலிக்கு என்ன பண்ணுறாங்க, தலைவலிக்குதா போடு, ஒரு மாத்திரை ஒன்று போடுவாங்க. அப்போதைக்கு என்ன பண்ணுவோம், அது போய் இந்த கேஸை அந்த உடச்சி விடும், இல்லாட்டினா ரத்தக்கட்டை உடச்சி விடும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ ஆகிடும். அப்பா டேப்லெட் இதையே ரெகுலர் பண்ணிடுவாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் இந்த வேலையை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட ப்ரெஷர் தாங்க முடியாமல் தலைவலி வரும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சரியான சாப்பிடாம காலையிலே ஓடுவாங்க ஸ்கூலுக்கு. டீச்சர்ஸ் மட்டும் கிடையாது, மேக்ஸிமம் வேக வேகமாக ஓடுறவங்க.
வேக வேகமாக போகிறவங்க அரைகுறை சாப்பாடு கேப் ஆகிடும். அங்கே போனோன்னே அங்கே ப்ரெஷர் இருக்கும், நிறைய பசங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்லாம் எங்கே வரும்? அப்போ என்னாகும், அந்த பவுல் கொண்டு போய் தலையில் கொண்டு போய் ஒரு டேப்லெட் ஒன்று பேக்கெட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த தலைவலிக்கான ஒரு டேப்லெட்ஸ் எப்போதுமே வச்சுருப்பாங்க. அது தவறானது. நீங்கள் எந்த தலைவலி டேப்லெட்டாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பின் எடுத்து அதை விளக்கில் கொளுத்தி பாருங்கள், பயந்துருவீங்க. எந்த ஆன்டிபயோட்டிக்காக இருக்கட்டும் சரி, நீங்கள் தலைவலி டேப்லெட் எதுவாக இருந்தாலும் அதை அழகாக பிடிச்சிக்கோங்க. ஒரு கம்பியில் விளக்கில் எடுத்து பற்ற வச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும் எதனால் நமக்கு தலைவலி நிற்கிது, எதனால் சைடு எஃபெக்ட் வரும்ன்ட்டு. தார் எரிஞ்சு விழுவுற மாதிரியே எரிஞ்சு ஊற்றும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் மருந்துகளை நான் குறை சொல்லலை, ஆனால் நமக்கு தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக சில அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ்லேயே சரி பண்ணிடலாம். ஸோ ரெண்டு கை அப்படி வச்சுக்கோங்க, கட்டை விரல் தான் ரொம்ப முக்கியம். இப்படி குனிஞ்சிக்கிட்டிங்கனாக்கா லைட்டாக இந்த பள்ளம், அதாவது காது இந்த பள்ளம் அப்படி அமுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும், ஈஸியான பள்ளம். இதை தான் கிளாக் வைஸ் ஒரு 10 டைம்ஸ் கிளாக் வைஸ், அதேமாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் வந்து 10 தடவை அப்படி பண்ணிவிட்டு இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பண்ணி முடிச்சுட்டு அதே சென்டரில் இப்படி வச்சுட்டு அப்படியே அழுத்தி கீழே வரைக்கும், அவ்வளோதான். அழுத்தி அப்படியே, அதாவது எடுத்துடணும் கையை, அப்புறம் மேலேருந்து கீழே கையை எடுத்துடணும், அப்புறம் மேலேருந்து கீழே எடுத்துடணும், அப்புறம் மேலேருந்து இந்த கீழே. இப்படி பண்ணும் பொழுதே ரத்த ஓட்டம் அவ்வளோ சூப்பராகிடும். ஸோ இந்த பள்ளத்தில் ஃபஸ்ட்டு பண்ணிடணும், clock wise anti clock wise பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி வச்சுட்டு கரெக்டாக இங்கேருந்து அழுத்தி கீழே வரைக்கும் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மேலேருந்து வரைக்கும் கீழே வரைக்கும் எடுத்துடணும். ஸோ இது மாதிரி மேலேருந்து கீழே வந்து எடுத்து விட்டாலே போதுமான விஷயந்தான். இது அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணும். இதை பண்ணாலே போதுமான விஷயம். இமீடியட்டாக எப்பேற்பட்ட தலைவலியும் நீ உடனே க்ளோஸ் ஆகிறத பார்க்கலாம். இது ரெகுலராக பண்ணும். நாள்பட்ட தலைவலிலாம் இதை பண்ண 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 பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இது இந்த பாயிண்ட்டு not only பிரெயினில் ஸ்டிமுலேட் பண்ணுறது கிடையாது, கண் பார்வை, மூச்சுக்கான ஒரு விஷயம், இந்த ENT அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ காது, மூக்கு, தொண்டை, இந்த மூணுலேயுமே இருக்கக்கூடிய பிளாக்கேஜஸ், அதுலேருந்து இருக்கக்கூடிய இந்த சைனஸ் ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட் இந்த பாயிண்ட், செம்ம பாயிண்ட். ஸோ இது எல்லாமே மூளை சம்மந்தப்பட்ட விஷயம். மூளையில் இருக்கக்கூடிய தடைகள், தடங்கள் எதுவாக இருந்தாலும் விலக்கிக் கொள்ளும். சரி, இது இந்த ஒரு பாயிண்ட் போதுமான விஷயம்தான். அடுத்து சுண்டு வரல். இந்த சுண்டு வரல் இருக்குது பார்த்தீங்களா, இதை எப்பேற்பட்ட வலி உடம்புல, தலைவலின்னு இல்லை, உடம்புல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வலியாக இருக்குது. இப்போ வலிக்குது உங்களுக்கு, தலை வலிக்குது, இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா அமுக்கி விடுங்க. 1 2 3 4 5 இது மாதிரி ஒரு 15-20 தடவை இப்படி அமுக்குங்க பொறுமையாக. தலைவலி எங்கே போச்சுன்னு தெரியாது. தலைவலி மட்டும் கிடையாது, உடம்புல இருக்கக்கூடிய வலியெல்லாம் போகும். ஏன் அப்படின்னா இந்த பாயிண்ட் எங்கெங்கெல்லாம் ட்ரிகரை கொடுக்குதோ உங்களுக்கு இதெல்லாம் சரி பண்ணிட்டோம் போயிட்டு. அப்போ அங்கே ஆக்சிஜன் போகும், அங்கே ரத்த ஓட்டம் தடைப்படாது. ஆக இந்த பாயிண்ட்டு பெயின்கான பாயிண்ட், உடம்புல உள்ள கழிவுகளை விரட்டக்கூடிய பாயிண்ட். அதனால் இதை நல்லா அமுக்கலாம். இதை அமுக்க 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 உங்கள் பெயின் கம்மியாகிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அமுக்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ ரெண்டு விரலையுமே பண்ணலாம் சூப்பராக. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மெடிசனாக அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை.
இந்த தூதுவளை மட்டும் நம்ம எடுத்தாலே போதும். தூதுவளையில் நம்ம வந்து தலைவலி இருக்கிறவங்க தூதுவளையை வந்து ஒரு சூப் மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம்தான். தூதுவளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சளிக்கு தானே தூதுவளை அப்படின்னு நினைக்கிறீங்க. எங்கெங்கெல்லாம் பிளாக் இருக்கோ, அது சளியினால் இருக்குதோ, ரத்தக்கட்டு இருக்கோ, அத்தனையும் உடைக்கக்கூடியது வந்து தூதுவளை. ஸோ தூதுவளை ஒன்று போதும், உங்களுக்கு எல்லா விஷயங்களுக்கும் கிளியர் ஆகும். ஸோ அப்போ என்னாகும், பிரெயினுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தூதுவளை. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சின்ன சின்ன நரம்புகள் இருக்கக்கூடிய செத்த நரம்புகள், அதே மாதிரி நரம்பு நசுங்கி இருக்குது, இதெல்லாம் நிறைய காரணம் இருக்கும். நம்ம தூங்குற ஸ்டைலு, உட்கார ஸ்டைலு, மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எல்லாமே பார்த்திங்கன்னா நரம்பை நம்ம வளைக்கிறோம், திரிக்கிறோம், நசுக்கிறோம், எப்படி கொடுமை பண்ணுறோம் தெரியுமா? இதுதான் வந்து இதை ரெட்டிஃபை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அன்வான்டாக நிறையா விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தூதுவளை கஷாயமாகவோ சூப் மாதிரியோ எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் நம்ம ரெடி பண்ணாலே போதுமான விஷயந்தான். உங்களுக்கு தலைவலியெல்லாம் காணாமல் போயிடும். ஸோ நாள்பட்ட வலியாக இருந்தாலும் தலைவலியாக இருந்தாலும் இந்த பாயிண்ட்ஸ், இந்த மருந்து சிம்பிளாக போதுமான விஷயந்தான். நீங்கள் தலைவலியிலேருந்து வெளில வரலாம். இந்த தலைவலி பல வேலையை கெடுத்து விட்டுடும். அழகாக செய்ய வேண்டிய வேலையை குளறி வச்சிருவோம் because of தலைவலி. அழகாக செய்ய வேண்டிய சிந்தனைகளை வந்து சரியாக சொதப்பி வச்சிருவோம் காரணம் இந்த தலைவலியால் சரியான டெசிஷன் எடுக்க முடியாது. கேட்டாக்கா ஏன் இப்படி பண்ணலைன்னு கேட்டால், ரொம்ப தலைவலியான நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க, என்னை சரியாக கவனிக்க முடியலம்பாங்க. ஸோ ஒருத்தனுடைய வேலை தடைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுடைய முக்கியமானது கவலை, ஸ்ட்ரெஸ். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணங்கள் சொல்லலாம். இதை மட்டும் எடுத்தாலே போதுமான விஷயம், மிகப்பெரிய தீர்வு உண்டு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.